புளியந்தோப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் கிறிஸ்துமஸ் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் அனைத்து மக்களும் சமூக நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தினார். சென்னை புளியந்தோப்பு டான்பாஸ்கோ தொழில்நுட்ப கல்லூரியில் தமாகா கட்சியின் சார்பில் நேற்று மாலை கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக ஜி கே வாசன் பங்கேற்று ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசியதாவது: தமாகா சார்பில் அனைத்து மத நிகழ்ச்சிகளும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் அனைத்து மக்களும் சமூக நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும். மக்கள் மத வெறுப்புகளுக்கு ஆளாகக்கூடாது. மத்திய மாநில அரசுகள் சிறுபான்மை மக்களுக்கு நூறு சதவிகிதம் துணை நிற்க வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்களை முழுமையாக சரியாக முறையாக கொடுக்க வேண்டும். அதை சிறுபான்மை மக்கள் சார்பில் கண்காணிக்கக்கூடிய கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உங்களுக்காக செயல்படும். சிறுபான்மை மக்களுக்கு பெரும்பான்மை மக்கள் என்ன பாலமாக செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த கிறிஸ்துமஸ் விழாவுடைய செய்தியாக வைக்கிறேன் என்றார் அவர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பேராயர் சின்னப்பா, வடசென்னை கிழக்கு மாவட்ட தமாகா தலைவர் பி ஜி சாக்கோ, நிர்வாகிகள், பாதிரியார்கள் பங்கேற்றனர்.
செய்தியோடு பெருந்தலைவர் காமராஜர் தமிழக மூப்பனார் ஆசியோடு நிறைவு பெறுகிறது. அடுத்த நிகழ்ச்சி இன்னும் பதினைந்து நிமிடங்களிலே தொடங்க இருக்கிறது. தயவு கூர்ந்து எல்லோரும் அமைதியாக ஆண்டவர் செய்தியை கேட்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.